Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம் என்னன்னா, என்னுடைய குருநாதர் சாமிக்கண் அவர்கள் என் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார். ஒரு அதிர்வலை என்னை சுமந்தது. இன்று வரை அதை நான் சுமந்துட்டு இருக்கேன். ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என் வாழ்க்கையில நடந்துச்சு, இன்னும் நடந்துட்டு இருக்கு. அதாவது என்னையே எனக்கு திருப்பி கொடுத்தார். இதுதான் அவர் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு. இந்த உலகத்துல குரு என்பவர் மிகப்பெரியவர். எல்லாருக்கும் அவங்களுடைய குரு உயர்ந்தவர் தான். அதே போல் என்னுடைய என்னுடைய குரு, நான் கர்வமாக சொல்வேன், என்னுடைய குரு மிக உயர்ந்தவர். என் வாழ்க்கையில என்னையே அவர் திருப்பி கொடுத்தார். இந்த தாக்கம் என்ன, எப்படி நடந்தது அப்படின்ற ஒரு ஒரு புரிதலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்க. உங்கள் வாழ்க்கையிலும் அந்த தாக்கம் ஏற்படணும் அப்படின்னா பாருங்க. அதாவது இப்ப மட்டுமல்ல, எப்போதும் நாம ஒரு தேடுதலை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். என்ன தேடுதல் தெரியாது. யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, அதை நமக்கு பிடிச்சிருக்கும், நம்மளும் அதே மாதிரி ஆயிடுவோம்னு சொல்லிட்டு ஆர்வ கோளாறுல அது பின்னாடியே சுத்த ஆரம்பிச்சிருப்போம். அது பின்னாடியே போய்கிட்டே இருப்போம். எதுக்கு அதெல்லாம் தெரியாது, போய்கிட்டே இருப்போம். பட் ஆனால் அந்த தேடுதலுக்கு முடிவு இருக்கா? கிடையாது. ஏன்னா ஆசை விடுறதே இல்லையே. அதனால புது புது விஷயமா வந்து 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 நமக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு பிறகு என்ன ஆகும்னா, நம்ம தேடுதலை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருப்போம். நம்மளை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபாலோவர்ஸாக நம்ம ஆயிடுவோம். கடைசி வரைக்கும் அவங்க நம்மளை நாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். ஃபாலோவர்ஸ் கேட்டால் ஃபாலோவர்ஸ், இது நல்லதா அப்படின்னு ஒரு கேள்வி. என்னுடைய குருநாதர் சாமிக்கண் அவர்கள் என்னை இந்த ஒரு விஷயத்தில் நிறுத்தினார். நீ என்ன பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு என்ன சொன்னார். நான் சொல்றதா நீ கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னார். எதுக்கு நான் கேட்குறேனே அப்படின்னா, நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் அவர் கேட்க வேணான்னு சொன்னார். ஏன்னா அவர் என்னையே எனக்கு திருப்பி கொடுத்தார். அதான் இதில் இருக்கக்கூடிய ஹைலைட். எப்படி என்னை கொடுத்தார் அப்படின்னு அவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேனா இல்லை, அது ஒரு ஞானம், அது ஒரு புரிதல். அந்த புரிதலை புரிஞ்சுக்கணும்னா என் குருநாதர் என்ன புரிஞ்சுக்கிட்டார். அதனால அவரால் என்னை குறித்ததான விஷயங்களை எனக்கு ரொம்ப ஈஸியாக சொல்லி என்னை புரிய வைக்கிறதுக்கு அவருக்கு ரொம்ப ஈஸியாக டைம் ரொம்ப எடுத்துச்சு. ரொம்ப டைம் எடுக்காமல் ஓரளவு டைம் எடுத்துச்சு என்ன அவர் வந்து அதை அந்த விஷயத்த சொல்லி கொடுக்கறதுக்கு. நானும் அந்த விஷயத்த புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். என்ன அப்படின்னா, ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம் எல்லாரையும். அப்போ நம்மளை வச்சுட்டு அவங்க தான் உயர்ந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓ ஒருத்தரை விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொருத்தரை ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா இது நல்லா இல்லை, அடுத்தது அடுத்தது இதே மாதிரி போய்கிட்டே இருப்போம்.
ஏன் போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதில் தெரியலை. ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குது. அடுத்தவங்களுடைய அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு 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 போயிட்டே இருப்போம். இங்கே முக்கியமான ஒரு தடையே இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். புது புது இன்ஃபர்மேஷனை சொல்கிறதுக்கு இன்ஃபர்மேஷன் இந்த உலகத்தில் குவிஞ்சு கிடக்குது. அதனால் அது வர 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 நம்ம என்ன பண்ண ஆகும் அப்படின்னா அதிலே ஏதாவது ஒன்று சிக்கிக்கிட்டே தான் இருப்பாங்க கடைசி வரைக்கும். தவிர முக்கியமான ஒரு விஷயம் அதுலேருந்து விடுதலை அடையவே மாட்டோம். இன்றைக்கி நிறைய பேர் இந்த ஞான மார்க்கத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அதுலேருந்து விடுதலை அடைறதுக்கான காரணமும் அவங்களுக்கு தெரியல. ஏதோ ஒன்றுக்குள்ளே சுற்றிட்டே இருக்காங்க. இது இதான் உண்மை, இதுதான் உண்மை, இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது, இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை, இதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மையை நோக்கி இதுதான் உண்மை உண்மை அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காங்க. உண்மையை உருவாக்கலாம், புதுசாக வந்து பதிவிடலாம், நம்ம உணர்றதெல்லாம் அதில் ஆட் பண்ணலாம். ஆனால் சத்தியம் அது அங்கேயே இருக்குது. அது எதுவுமே நம்ம செய்ய முடியாது. அது அப்படியே அப்படியே இருந்துகிட்டே இருக்கக்கூடியது. அதை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அந்த சத்தியம் எதுன்னா அது நமக்கு நாமே பின்பற்ற நம்மளை நாமளே ஃபாலோ பண்ணுறது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அதாவது நம்முடைய முருகர் என்ன எப்படி ஆவார்னா தான் அவனானார். அதான் அவருடைய ஹைலைட்டு. தான் அவர் அதுவாக மாறினார், அவர் அதுவாக மாறிட்டார், அவ்வளோதான். அதுவானா எதுவோ அது, அவர் அதுவாக இருந்தார், அதுவாக மாறிட்டார். அதே மாதிரி என்னுடைய குருநாதர் ஏன் என் வாழ்க்கையை என்கிட்டயே திருப்பி கொடுத்தார். நீ எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்லாம் கிடையாது. எனக்கு ஒரு புரிதலை கொடுத்து என் வாழ்க்கையை டோட்டலாக மாற்றினார். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என் வாழ்க்கையின் தேடுதலுக்கு நான் முற்றுப்புள்ளி வச்சேன். உதாரணம், இப்போ ஆன்மீக வாழ்க்கையில் இருக்கிறோம், வளரணும்னு ஆசைப்படுறோம். என்ன வளரணும்? இவர்கிட்ட போனால் தீட்சை வாங்கினா வளர்ந்துருவேன், இங்கே உபதேசம் வாங்கினா வளர்ந்துருவேன், இல்லை அங்கே போனால் அதை அந்த வித்தையை பண்ணா இந்த வித்தையை பண்ணா இந்த வாசி இந்த பூசி அந்த வாசி இதோ பூஜை பண்ணா அது பண்ண எதையாவது ஒன்று பண்ணிகிட்டே இருந்தா நான் அப்படி ஆயிடுவேன் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கோம். அதுக்கு எதுக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு நம்ம தயாராகவே இல்லை கடைசி வரைக்கும். ஏன் தயாராக இல்லாட்டின்னா நாம தான் ஃபாலோவர்ல எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம் தவிர, ஆனால் குரு என்ன செய்கிறார், அவர் எதாவது ஃபாலோ பண்ணுறாரா கேட்டிங்கன்னா அவர் எதுவும் ஃபாலோ பண்ண மாட்டார். அவருக்கு ஒரு புரிதல் இருக்கும். நான் சொல்வது உண்மையான குருவை சொல்கிறேன். பொய்யான குருவுக்கு கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களும் ஃபாலோவர் மாதிரி அவங்களும் ஃபாலோ பண்ண எதையாவது ஒன்று ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. உண்மையான குரு எதுவும் ஃபாலோ பண்ண மாட்டார். அவருக்கு உண்மை என்னன்னு அவருக்கு தெரியும், அவ்வளோதான். இப்போ தியானம் பண்ணுறோம். இந்த தியானம் ஒரு ப நாற்பது நாள் ஒரு தியானம் பண்ணிட்டு அப்புறம் விட்டுட்டு இன்னொரு தியானம் புதுசு புதுசாக உருவாக்கிட்டே இருந்து லட்சக்கணக்கில் தியானம் இருக்குது. எத்தனை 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 பிரிவு வந்தாலும் அதை நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியாது. அவ்வளோ தியானம் குவிக்கப்பட்டிருக்கு. புதுசு புதுசாக எப்படி விஞ்ஞானம் வளர்றது போல் நம்முடைய மெய்ஞானமும் புதுசு புதுசாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு எப்போ முற்றுப்புள்ளி வைக்கிறது? உங்கள் தேடுதலுக்கு எப்போ முற்றுப்புள்ளி வைக்கிறது? உங்களையே நீங்கள் எப்போ உங்ககிட்ட சரண்டர் பண்ணுவீங்க? எப்போ கேட்டாலும் அவரை ஃபாலோ பண்ணுறேன், இவங்க சொன்னது அவங்க சொன்னது இவங்க சொன்னது, நீ என்ன சொன்னது, உனக்குள்ள நீ என்ன அனுபவம்? யாருமே சொல்லாமல் எல்லா எல்லா சொல்றதையும் நிறுத்தி விட்டு உங்களுக்குள்ள என்ன நடக்கிறது, இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க, புத்தகத்தில் படிக்கிறது, இவங்க அவங்க ஏதோ சொல்ல விஷயங்கள்லாம் ஆன்மீக வாழ்க்கைக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் ஆன்மீக வாழ்க்கையில் உயரணும்னு ஆசைப்படுறாங்க, இல்லை பொருளாதாரத்தில் உயரணும், எல்லாத்துலேயும் ஓகே. பட் அதுக்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்மளை நாமளே ஃபாலோ பண்ணுறோமா? கிடையவே கிடையாது. யாரோ சொன்னது ஒரு விஷயத்தை தான் நம்ம ஃபாலோ பண்ணி இன்றைக்கும் நாம் வந்து பேர்டன் ஆகிக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு ரொம்ப ஒர்க் பண்ணி ஒர்க் லோடை கொடுத்து கொடுத்து நம்மளே ப மனம் மனம் சார்ந்த பிரச்சனைக்குள்ளே சிக்கிட்டே இருக்கிறோம். அது அங்கே அங்கே மேனிஃபெஸ்ட் என்ற ப்ராசஸ் தான் நடந்துக்கிட்டே இருக்குது.
எதையாவது ஒன்று நம்பிக்கிட்டே இருக்கோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வேற எதுவுமே இல்லை. அந்த மனம் என்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த என் குருநாதர் எனக்கு தெளிவுபடுத்தினார். ஒரு நாள் எனக்கு என் குருநாதர் அந்த மனம் என்கின்ற அந்த விஷயத்தை எனக்கு தெளிவுபடுத்தினார். அந்த தெளிவு அடைஞ்சதுலேருந்து என் வாழ்க்கை அப்படியே ஒரு பதினைந்து நாள் நான் வீட்டை விட்டு வெளியே வரல, அப்படியே இடிஞ்சு போய் உக்காந்துட்டேன். என் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அந்த நாள், மிகப்பெரிய ஒரு அனுபவமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு அது என்ன புரிஞ்சு போச்சு. அன்னையிலேருந்து இன்று வரை நான் என்னை மட்டுமே நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இவர் சொன்னது, அவர் சொன்னது, ஏன் என் குருநாதர் சொன்னதையும் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். ஏன்னா என் குருநாதர் என்னையே என்கிட்ட திருப்பி கொடுத்தார். ஆனால் திருப்பி கொடுக்கறதற்கு அவர் பெற்ற, அவர் அனுபவித்த வேதனை வந்து சாதாரண வேதனை இல்லை. அவ்வளோ பெரிய வேதனையை அவர் அனுபவிப்பார். அனுபவிச்சு தான் எனக்கு அதை புரிதலை கொடுத்தார். அந்த புரிதலை கொடுக்கறதுக்கு பல வருஷம் ஆச்சு. அதுக்காக நான் கொடுத்த விலைக்கரையும் ரொம்ப அதிகம். ஏன்னா என் தேடுதலை நிறுத்தத்துக்கான அந்த விஷயத்தை நான் என் வாழ்க்கையில புரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் கர்மாவில் சிக்கிட்டு இருப்பீங்க, இல்லை பாவத்திலையோ ஏதாவது ஒரு விஷயத்துல ஏதாவது ஒன்று சிக்கிக்கிட்டே இருப்போம். இல்லை ஆன்மீகத்தில் வட்ட ஏதோ வளரணும்னு நினைப்போம், ஏதோ ஒன்று உயரணும்னு நினைப்போம், ஏதோ ஒன்று நடக்கணும்னு நினைப்போம். எதுவுமே நடக்கலை, எதுவுமே ஆகாது, என்ன பண்ணுறதுன்னு நமக்கும் தெரியலை. ஏதோ ஒன்று குழப்பத்தில் ஓடிக்கிட்டே இருக்கும். யாரோ ஒருத்தவங்க தெளிவு பொறுப்பா நமக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க பின்னாடி நம்ம அல அல அலன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம். தேடுதல் முற்றுப்புள்ளி வைக்கிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இது வரைக்கும் நான் யூடியூப் வீடியோஸ் போட்டிருக்கேன் அண்ட் நிறையா பிளாக்ஸ் ரைட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் விட நான் ரொம்ப சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இன்னர் மெக்கானிக்ஸ் அப்படின்ற ஒரு தன்மை, நமக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு தொழில்நுட்பம், நம்முடைய மனம் சார்ந்த ஒரு விஷயம், நம்முடைய உடல் சார்ந்த ஒரு விஷயம், நம்முடைய எண்ணம் சார்ந்தது, மனம் முழுக்க முழுக்க சார்ந்த ஒரு விஷயம். இது எல்லாத்துக்கும் ஒரு ப்ராஸ் ப்ரொசீஜர் உடம்புக்குள்ள மனசுக்குள்ள நடந்துக்கிட்டே இருக்கு. நம்ம அதை புரிஞ்சுக்கிறதே இல்லை கடைசி வரைக்கும். ஏன்னா நாம தான் ஏதோ ஒன்றில் சிக்கிக்கிட்டு இருக்கோம்ல, அது வந்து எப்படி விடுதலை கொடுக்கறது, அதற்கு அதுக்கு புரிஞ்சுக்கிற அந்த பக்குவம் எப்போ வரும்? இதெல்லாம் ரொம்ப டீப் சப்ஜெக்ட்ஸ். என் லைஃப்பில் என்னுடைய குருநாதர் என் லைஃப்பில் ஒரு நாள் என்னையே என்னை என்கிட்ட திருப்பி கொடுத்தார். அந்த நாள் ரொம்ப ஒரு அற்புதமான நாள். ஏன்னா முக்கியமான சொல்ல போனால் அந்த மாதிரி ஒரு ஒரு அனுபவம் கண்டிப்பாக எல்லாருக்கும் வேணும். அந்த அனுபவம் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என் கூட ஒரு மூன்று மாதம் நீங்கள் பயணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த இன்னர் மெக்கானிக்ஸ் அப்படின்ற ஒரு கிளாஸ்க்கு நீங்கள் வாங்க. என்னுடைய குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்த புரிதலை நான் அப்படியே எந்த ஒரு ஒளிவு மறையின்றி அதை நான் கொடுக்குறேன். ஏன்னா அது அது சம்மந்தமாக யூடியூப் அது வீடியோஸோ அது யூடியூப் பிளாட்ஃபார்ம்லலாம் போட முடியாது, அதில் வந்து வெளிப்படுத்தவும் முடியாது, பிளாக் எழுதவும் முடியாது. ஏன்னா அது உங்கள் உங் ஒரு மனிதனை குறித்து சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அது எல்லா எல்லாரும் அதை கற்றுக்க முடியாது. என்கிட்ட நிறைய பேர் அந்த கிளாஸுக்கு வருவாங்க. முடிஞ்ச அளவு நான் அவாய்ட் பண்ணிவிடுவேன் எல்லாரையும். ஏன்னா அதுக்கான தகுதி அவங்கக்கிட்ட இருக்காது. அதனால் நான் அவங்கள அவாய்ட், ஏன்னா அந்த தகுதின்னு ஒன்று இருக்கும், அதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதை புரிஞ்ச அந்த அனுபவம் அனுபவம் இருக்கிறவங்க மட்டும்தான் அதை வந்து உண்மையாகவே அறிய முடியும், புரிஞ்சிக்க முடியும். உதாரணம் சொல்லணும்னா உங்கள் வாழ்க்கையில் கடைசி கிளாஸாக இந்த கிளாஸ் இருக்கும். ஏன்னா கலைகள் ரீதியாக நீங்கள் நிறைய கற்றுக்கலாம். It's not art, இது ஒரு இதுக்குள்ளே ஒரு ஆர்ட்டும் இருக்கும், பட் அது கூட ஒரு புரிதல் இருக்கும். அந்த புரிதலை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் என்டையர்லி டோட்டலி பயங்கரமாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்குள்ளே ஏற்படும். விருப்பம் உள்ளவர்கள் இந்த கிளாஸ்க்கு நீங்கள் வரலாம். இது coming May sixth and seventh next month start ஆக போகுது. அதுக்கு பிறகு கிளாஸஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த கிளாஸஸ் விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா இது ரொம்ப இது என்னுடைய யூடியூப் வீடியோஸ் நிறைய கிளாஸஸ் நான் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸஸ் நான் கோர்ஸ் மாதிரி என்ன, ஏன்னா இந்த மாதிரி கிளாஸஸ்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து வேறு மாதிரி ஒரு முத்திரை குத்திடுவாங்க சுற்றி இருக்கவங்கள. அதனால் இதை ஒரு கோர்சஸ் மாதிரி, ஒரு ஒகேஷ்னல் கிளாஸஸ் மாதிரி நான் கண்டக்ட் பண்ணி மாற்றி வச்சுருக்கேன். ஸோ அதனால் அந்த கிளாஸஸ் படி மட் மட்டும்தான் அது எடுக்க முடியும். விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் இந்த கிளாஸ்க்கு வாங்க. உண்மையாகவே உங்களுடைய தேடுதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பயணத்துக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு உண்மையாகவே வாழ்க்கை. என் கிளாஸ்க்கு வந்தவங்க நிறைய பேர் சொன்ன ஒரே அனுபவம் தான், வாழ்க்கை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேர். நான் அவங்க எங்களுக்கு சொன்ன ஒரு பதில் அது. விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் இந்த அதே பதிலை உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மறுரூபம் ஏற்படணும், மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா you welcome. Thank you very much.